வணக்கம் அன்பு நண்பர்களே. குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே குடும்பத்தோட போய் உங்க ரேஷன் கடைகள்ல அத்தனை பேருடைய கைரேகையும் பதிவு செய்யறதுக்கான ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. அப்படி நீங்க கைரேகையை பதிவு செய்யலைன்னா என்ன ஆகும்? கைரேகையை பதிவு செய்யறதுனால என்னெல்லாம் நன்மைகள் இருக்கு? ஒருவேளை கைரேகையை பதிவு செய்யாமலே விட்டுட்டீங்கன்னா என்ன கெடுதல் நடக்க போகுதுங்கிறத பத்திலாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு நாட்டுல ஒரு மனிதன் வாழுறாங்கிறதுக்கு மிக முக்கியமான ஆவணங்கள் சில விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ஆதார் அட்டை, உங்களுடைய அதே போன்று வாக்காளர் அடையாள அட்டை, இது மாதிரியான விஷயங்களை குறிப்பிடலாம். இந்த பட்டியல்ல ஒவ்வொரு மாநில அரசால வழங்கக்கூடிய, அதுலயும் ரொம்ப குறிப்பா உணவுப் பொருட்கள் வழங்கல் துறையால வழங்கக்கூடிய ரேஷன் கார்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம். நீங்க வருவாய்த்துறை சார்ந்த எந்த சான்றிதழ் வாங்க போனாலும் உங்க ரேஷன் கார்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு வகையில உங்களுடைய இருப்பிட சான்றிதழ், வாழ்விட சான்றிதழ் எல்லாமே வாங்குறதுக்கு அடிப்படையான ஒன்று. அந்த ரேஷன் கடைகளுக்கும் ரேஷன்தாரருக்கும் என்ன தொடர்புனா, நம்ம ஒரு கார்டை கையில கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் ஸ்மார்ட் கார்டா அது மாறிடுச்சு. அந்த கார்டை எடுத்துட்டு போய் நம்ம கடைகள்ல போய் பொருட்கள் வாங்குறது வழக்கம். நீங்க உங்க ரேஷன் கார்டுல பாத்தீங்கன்னா அதுல பல்வேறு வகையான குறியீடு எண் கொடுத்திருப்பாங்க. அது குடும்ப அட்டையை பல வகைகளா பிரிச்சிருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமா இரண்டு வகையான குறியீடுகள் யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்களோ அந்த இரண்டு வகையான குறியீடுல இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தோட வந்து நீங்க உங்க கைரேகையை பதிவு செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அந்த ரெண்டு குறியீடுகள்ல யாரெல்லாம் வர்றாங்கன்னா, ஒன்று ஏஏஒய். அந்த ஏஏஒய் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த இது பொருந்தும். ரெண்டாவது யாருக்கு பொருந்துங்கிறத நான் ரெண்டாவது சொல்றேன். கார்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஏஏஒய்னு போட்டிருப்பாங்க. அப்படி ஏஏஒய் போட்டிருக்கக்கூடியவங்க தான் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு இன்னொரு உதாரணம் எப்படி சொல்றேன்னா, முப்பத்தைந்து கிலோ ரேஷன் அரிசி வாங்கக்கூடியவர்களா அவங்க இருப்பாங்க. அந்த ஏஏஒய் கார்டுதாரர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க குடும்பத்தோட போய் அவங்களுடைய கைவிரல் ரேகையை பதிவு செய்யணும். இது ஒரு நிலை. இன்னொன்னு என்பிஹெச்ஹெச் அப்படின்னு யாருக்கெல்லாம் போட்டிருக்கோம், பிஹெச்ஹெச்னு போட்டிருப்பாங்க, சிலருக்கு என்பிஹெச்ஹெச்னு போட்டிருப்பாங்க. அப்படி யாருக்கெல்லாம் போட்டிருக்கோ அவங்களும் அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும், இப்ப எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க அம்மா ரேஷன் கடைக்கு போவாங்க, எங்க அம்மா ஜாமான் வாங்குவாங்க, எங்க அம்மாவினுடைய கைவிரல் ரேகை அதுல இருக்கும், எங்க அம்மா தான் பொருட்களை கொண்டு வருவாங்க. சோ எங்க அம்மா திரும்பியும் போய் கைவிரல் ரேகை வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் அதே மாதிரி போய் கைவிரல் வைக்கணும். இப்ப என் வீட்டுல இருக்கக்கூடிய என் அப்பாவா இருக்கலாம், என் மனைவியா இருக்கலாம், என் பையன், அவனை ஒரு மூணாம் கிளாஸ் தான் படிக்கிறான், அந்த பையனா இருக்கலாம், என் மகள் ஒரு ரெண்டு வயது மூன்று வயது ஆகக்கூடிய மகள் இருக்காங்கன்னா அவங்க, இப்படி ஒவ்வொருத்தருமே போய் கைவிரல் ரேகை வைக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. அதுவும் என்பிஹெச்ஹெச் கார்டுக்கும் ஏ ஒய் ஒய் ஏஏஒய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முப்பத்தைந்து கிலோ வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள கார்டுக்கும் கைவிரல் ரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்படி வைக்கிறதுனால முதல்ல என்ன நன்மை அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இது தொடர்பா அதிகாரிகளுக்கு உரிய அறிவுறுத்தல் எதுவும் இல்லை. அதாவது இந்த வேலையை சொல்லிருக்கிறது யாருன்னா மத்திய அரசு மாநில அரசு கிட்ட மேற்கொள்ள சொல்லியிருக்காங்க. அதனால மாநில அரசு இதுல பெரிய சிரத்தை எடுத்தாங்களாங்கிறதே பெரிய சந்தேகம். ஆனா மத்திய அரசு அலுவலர்கள்ட்ட அந்த உணவுப் பொருள் கிட்டங்கிகள் எல்லாம் இருக்கக்கூடியவங்ககிட்ட பேசுறப்ப ஒரு விஷயம் குறிப்பிட்டாங்க.
கோவிட் நேரத்துல, அதாவது கொரோனா பெருந்தொற்று காலத்துல உங்க வீட்டுக்கு இருபத்தைந்து கிலோ அரிசி உள்ள கார்டு அட்டைதாரரா நீங்க இருக்கலாம், அல்லது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முப்பத்தைந்து கிலோ கார்டு அட்டைதாரரா இருக்கலாம். அதுக்கு மேல வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும், ஒவ்வொரு சிங்கிள் பர்சனுக்கும் அஞ்சு கிலோ அரிசி பிரதமருடைய, அதாவது மத்திய அரசினுடைய தொகுப்புல இருந்து வந்துச்சு. இப்போ உங்க வீட்டுல முப்பத்தைந்து கிலோ அரிசி வாங்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்க வீட்டுல மூணு பேர் இருக்கிறீங்கன்னா, அந்த கோவிட் நேரத்துல முப்பத்தஞ்சு பிளஸ் பதினஞ்சு, அதாவது ஒரு நபருக்கு ஐந்து கிலோ வீதம், அதுக்கு ஒரு ஐம்பது கிலோவா உங்களுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரியான ஒரு ஸ்கீம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய ரேஷன் பொருட்களுடைய அளவை கூட்ட போறாங்க. சோ அந்த ரேஸ் அப்படிங்கக்கூடிய பார்வை ஒன்று இருக்கு. இன்னொரு வகையான அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, குடும்ப அட்டையில யாருங்க இப்பெல்லாம் பெயரை நீக்கல்லாம் சரியா செய்யறா, சேர்க்கறதுக்கு மட்டும் வாலண்டியரா வந்துடுறாங்க. ஒரு ஆள் இறந்துட்டா இறப்பு சான்றிதழை கொடுத்து ரேஷன் அட்டையில இருக்கக்கூடிய பெயரை நீக்கணும், அப்படி பல பேரும் நீக்கிறது இல்ல. சோ அரசு அதுல ஒரு கண்காணிப்பு செய்ய போது யாருடைய குடும்ப அட்டைகள் எல்லாம் மிஸ்கைடு இருக்கு, அதாவது மிஸ்டேக் இருக்கு, தவறு இருக்கு, கவனக்குறைவு இருக்கு, அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்காக தான் இப்படியான ஒரு நடைமுறையை அமல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. எது எப்படியோ இந்த ஸ்கீமுக்குள்ள நம்ம போறதன் மூலமா, நம்ம போய் கைவிரல் ரேகையை மொத்த குடும்பத்தினரையும் கூட்டிட்டு போறதன் மூலமா நமக்கு பலன் இருக்கோ இல்லையோ, அதை செய்யாம விடுறதுனால சில பலவீனங்களும் இருக்கு. நம்ம வீட்டுல நியாயமா நமக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய பொருட்களுடைய அளவு குடும்ப உறுப்பினர்களை முறையா போய் நம்ம காட்டாம விட்டா குறைந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ எல்லாரும் போய் அதை போய் கைவிரல் ரேகையை வச்சிருங்க. இதுக்கு ஏற்கனவே தமிழக அரசு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது தான் லாஸ்ட் டேட் கொடுத்திருந்தாங்க. ஆனா அரசு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எல்லாம் கிடையாதுங்க, மக்கள் பண்ணாங்களோ பண்ணலையோ வழக்கம் போல உள்ள பொருட்கள் வழங்கிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கத்துல இன்றைக்கு சூழல்ல கூட ரேஷன் கடைகள்ல இன்னொரு பக்கத்துல கைவிரல் ரேகை பதிவு செய்யக்கூடிய பணிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. சோ இதுக்கான கால அளவு எதுவும் தமிழக அரசு க்ளோஸ் டேட்டா அறிவிக்கல. சோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்க கைவிரல் ரேகையை உங்க குடும்பத்தோட போய் பதிவு செய்யுங்க. அரசு இதனால பிற்காலத்துல ஏதாவது சலுகைகள் கட்டாயமா கொடுப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து இதற்கான ஒரு கவனிப்பு பணிகளை, கண்காணிப்பு பணிகளை செய்யறாங்க. சோ இதை மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.